அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/5/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:56 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? அதெல்லாம் தீர்வதற்கான ஒரே இடத்தை தேடிட்டுருக்கீங்களா? என்னதான் நான் கோவிலுக்கு போனாலும் பரிகாரம் செய்தாலும் நான் என்னென்னவோ செய்து பார்த்துட்டேன், என் வாழ்க்கையில் மாற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் உறுதியுடனும் நீங்கள் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதல் தவிர்க்க வேண்டியது நல்லது. உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலமாக முன்னேற்றம் காணலாம். பணியை பொறுத்த பணியில் உங்களுக்கு கீழ் பணிபுரிவோருடன் மோதல் காணப்படலாம். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை அமைய பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவீனங்கள் காணப்படலாம். நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை பராமரிக்க நீங்கள் சிக்கனமும் சேமிப்பும் உங்களுக்கு மிகவும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிலையான ஆரோக்கியத்திற்கு உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் நம்பிக்கையான போக்கு காணப்படும். இதனால் எளிதில் வெற்றியடைய முடியும். இன்று பயனுள்ள முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளை இன்று உற்சாகமாகவும் எளிதாகவும் செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய பணிகளை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று பெருந்தன்மையாக நடந்து கொள்வீர்கள். இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிக அளவு காணப்படும். பணம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். சிறந்த திட்டமிடல் இன்று வேண்டும். உறுதியை வெளிப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் செய்யக்கூடிய பணியில் தொழில் சார்ந்த அணுகுமுறை வேண்டும். உங்களுடைய முயற்சி அதிக அளவில் இருந்தாலும் அதிக அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. துணையுடன் பேசும்போது நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவு பணம் தக்க வைத்துக் கொள்ள இந்த நாள் சிறந்த நாளாக உங்களுக்கு அமையாது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக இருக்காது. தொண்டை வலியில் அவதிப்பட நேரிடலாம். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் வளர்த்துக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கும். எதையோ இழந்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் குறைந்த வளர்ச்சி காணப்படும். பணிகளை மேம்படுத்த பயனுள்ள திட்டங்களை தீட்டுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை குறித்து துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே இன்று கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் சில தடைகள் காணப்படலாம். இன்றைய நாளை கவனத்தோடு திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக ஆற்ற மிகுந்த முயற்சி தேவைப்படுகிறது. செயல்களில் சிறந்த முறையில் ஆற்ற திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மாறுபடக்கூடிய மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். நட்பான சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். தேவையற்ற விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் விரைப்புத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. இன்று இலக்கை அடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிக்கான சிறந்த பலன்களை காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்றும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வை நகைச்சுவையாக துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக அன்பு வெளிப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சரளமானதாக காணப்படும். சிறந்த முறையில் பணத்தை பராமரிப்பீர்கள். பணத்தை இன்று கொண்டு உங்களது விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறந்த மாற்றம் காண்பீர்கள். உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் மேம்படும் நாளாக அமைகிறது. இன்று நிறைய பலன்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்காக பயன்படுத்திக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உற்சாகமான நாளாக அமைகிறது. உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற பண வரவு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும். உங்களது துணையிடத்தில் அனுசரணையான போக்கை பராமரிக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். பண வரவும் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கும். ஆற்றல் அதிகரித்து காணப்படும் நாளாக அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இறை வழிபாடு, ஸ்லோகம், மந்திரம் இவற்றின் மூலமாக ஆறுதல் மற்றும் திருப்தி பெறலாம். இன்று உங்களுடைய செயல்கள் சிறப்பாக இருக்க அவற்றை திட்டமிடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை முறையாக திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலமாக நற்பலன் பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான பேச்சுவார்த்தை ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று இருவருக்கும் இடையே சிறு சிறு மோதல்கள் வர வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தட்டுப்பாடை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று திட்டமிட்டு பராமரித்து செலவினங்களை செய்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் அல்ல. முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கக்கூடாது அல்லது தள்ளி போட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு கிடைக்காது. இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை ஏற்படுத்தலாம். பணிகள் கடினமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலையை பொறுத்து உங்களுடைய செயல்கள் காணப்படலாம். துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேர்ப்பதற்கு இன்று குறைந்த வாய்ப்புகளை காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது இருமலுக்கான வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. மகிழ்ச்சி இதனால் உண்டாகும். முக்கியமான முடிவுகள் இன்று பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் மிகுந்த திருப்தி காணப்படும். மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவு காணப்படும். சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பயனுள்ள திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக பண வளர்ச்சி காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனம் ஸ்திரத்தன்மையோடு காணப்படும். ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். இன்று பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய செயல்களில் வெற்றி பெறலாம். பொறுப்புகளை திறமையாக செய்வதே உங்களுடைய இன்றைய குறிக்கோளாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சிறந்த தகவல் பரிமாற்றம் கொண்டிருப்பீர்கள். இதனால் துணையின் உணர்வை புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். திறமை பாராட்டை பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அசௌகரியமாக இருக்கும். நிதியை பொறுத்தவரை பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமையும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியோடு நீங்கள் இருக்க வேண்டும். கவனத்தோடு செயலாற்ற வேண்டும். தைரியமாகவும் துணிவுடனும் இருக்க முயற்சி செய்யுங்கள்.
பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக மேல் அதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை எதிர்கொள்வீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகளுக்கு ஆளாக நேரிடலாம். இதனால் பதட்டமும் தலைவலியும் காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.